வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழ் பார்க்கலாம். இயற்தமிழில் ஒரு என்ன பார்க்கலாம்னா, குறிஞ்சி கலிப்பா. குறிஞ்சி கலிப்பான்னு கபிலர் எழுதியது. இந்த புலவர் கபிலர் என்றவர் வந்து குறிஞ்சி நிலத்தில் இருக்கிற 99 பூக்களை பாடி வைத்தவர். ஏதோ ஒரு திரைப்படத்தில் சூர்யா கூட சொல்வார், அந்த 99 பூக்களின் பேரையும் சொல்வார். அந்த எழுதியவர் தான் இந்த கபிலர். இவர் வந்து புறநானூற்றில் 28 பாடல், அப்புறம் பதிற்றுப்பத்தில் ஒரு 10 பாடல், 38 பாடல், அப்புறம் வந்து புறம்பொருள் அகத்திணையில் வந்து 197 பாடல், ஆக மொத்தம் ரொம்ப 235 பாடல் எழுதியிருக்காரு. அதாவது இந்த சங்ககால இலக்கியங்கள் தொகுத்தது வந்து 2381 பாடல் தொகுத்திருக்காங்கன்னா அதில் இவருடைய பாடல் மட்டும் 235, அதாவது 10ல் ஒரு பங்கு பாடலை இவர் இயற்றி இருக்கிறார். அதனால் கபிலர் வந்து ஒரு தனிப்பெருமை உடையவராகிறார். அதுவும் இல்லாமல் கபிலர்ன்ற பேரில் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. இவர் வந்து வேள்பாரி ஆட்சி காலத்தில் பாரி மன்னன், அப்புறம் பரம்புமலை அங்கெல்லாம் ஆட்சி புரிந்து பாரி மன்னனுக்கு ஒரு ரொம்ப உற்ற நண்பராக இருந்து அவர் இறந்த பிறகு அவங்க ரெண்டு அங்கவை சங்கவை என்ற இரண்டு மகளிரையும் ஒரு அரசனுக்கு மணம் முடித்து வைத்து விட்டு அதுக்கப்புறம் இவர் வடக்கிருந்து இருக்கிறதா சொன்னாங்க, இருக்கிறதா வரலாறு சொல்லுது. நான் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் பணி செய்யும் போது அப்போ வந்து அந்த தென்பெண்ணை ஆற்றின் வழியாக போகும்போது அந்த அந்த பாலத்து மேலே போகும்போது அந்த இடது கை பக்கம் அந்த கபிலன் குன்று என்ற ஒரு இடம் இருக்கிறது. அங்கே அவர் தவம் செஞ்சார், தனிமையில் இருந்தாருன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த கடந்து தான் அந்த திருக்கோவிலூர் இடத்துக்கே போகணும், திருக்கோவிலூர்ன்ற அந்த ஊருக்கே போகணும். அப்படி நான் அங்கே அந்த பார்த்துருக்குறேன், கபிலன் குன்று என்ற இடத்த நான் பார்த்துருக்குறேன். அவர் எழுதிய மிக அற்புதமான ஒரு பாடல் என்னென்னா, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை சொல்கிறான். அவளை வந்து வர்ணிப்பதற்கு ஒரு எவ்வளோ ஒரு உச்சக்கட்ட ஒரு சொற்களை போட்டு எழுதுறாருன்னா, ஒரு அரசாணை போடணுமா, ஒரு அரசனுக்கு என்ன வேலைன்னு பாருங்கள், அவர் என்ன வேலை சொல்கிறாருன்னு பாருங்கள். இந்த கவிதையை படிக்கிறதுக்கப்புறம் பேசுவோம். நீயும் தவறில்லை நின்னை புறங்கடை போதர விட்ட நுமரும் தவறிலர், நிறை அழி கொள் யானை நீர்க்கு விட்டாங்கு பறை அறைந்த அல்லது செல்லற்க என்னா இறையே தவறுடையான். இந்த ஊரில் அரசன் என்ன பண்ணுறான்னா, அந்த யானை ஒரு ஆட்களை கொல்லக்கூடிய வந்து மதம் பிடித்த ரொம்ப வெறி பிடித்த கோபமான ஆக்ரோஷமான யானைகள்லாம் தண்ணி குடிக்க கூட்டுட்டு போகும்போது என்ன சொல்வான்னா, பறை அறிந்து இந்த பக்கம் வந்து அந்த மாதிரி கொல்ற யானை போயிட்டுருக்குது, அந்த பக்கம் யாரும் வந்துடாதீங்க அப்படின்னு பறை அறிவித்து ஒரு முரசொலியில் முரசு அறிவித்து சொல்லக்கூடியவனா, பொதுமக்கள் யாரும் வந்துடாதீங்க, இப்போ அந்த பக்கம் யானை போக போகுது, இப்போ யானை தண்ணி குடிச்சிட்டு வரப்போகுது அப்படியெல்லாம் சொல்லி அந்த பொதுமக்கள் இறக்காமல் அந்த ஆபத்தை தவிர்த்தானாம். அந்த மாதிரி சேர்ந்த அந்த இந்த இடத்துல இறைன்னு சொல்கிறது வந்து அரசனை தான். அந்த மாதிரி ஒரு அரசன் செஞ்சான்.
அவன் அந்த அரசன் வந்து ஏன் வந்து இந்த மாதிரி அழகான ஒரு பொண்ணு வருது, நீங்கள்லாம் வந்து சொல்லுவாங்கள்ல, அவள் சிரித்தா சிரிப்பு இல்லை, 10 பேர் 100 பேர் செத்து போயிட்டான், 10 பேர் செத்து போயிட்டா, அது பாடல் வருமே. அந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு பொண்ணு வந்துட்டுருக்கிறா, அவளை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடும், அதனால் இப்போல்லாம் யாரும் வராதிங்கன்னு ஒரு அரசன் பறை அறிந்து சொல்லணுமா. எப்படி இருக்குது பாருங்க. நீயும் தவறில்லை, உன் மேலே தப்பு இல்லை, நீ அழகாக பிறந்துட்ட. நின்னை புறங்கடை போதர விட்ட நுமரும் தவறில்லை. நுமர் என்றால் உனக்கு சேர்ந்தவங்க, உன்னை சேர்ந்த உறவினர்களோ, உங்கள் அம்மா அப்பா அந்த மாதிரி சொந்தமானவங்களோ, அவங்க வந்து புறங்கடை போதர விட்ட, சரி நீ அப்படி வழி தெருவில் போக விட்ட உங்கள் பெற்றோரும் உங்கள் உற்றோரும் கூட தவறில்லை, அவங்க கூட தவறு இல்லை, அவங்க மேலே தவறே கிடையாதான். நிறையழி கொல்யானை, ஒரு யாருனாலும் ஆபத்து வரும்னு தெரிஞ்சு முன்னரே அறிவித்து அந்த ஆபத்தை தவிர்த்த ஒரு அரசனுக்கெல்லாம் தெரிந்திருக்க வேண்டும். நீ போனால் எல்லாருக்கா இளைஞர்களுக்கெல்லாம் ஆபத்துன்னு தெரிஞ்சு அவன்லேயே ஒரு அரசு முறையை அறிவித்து முரசு அறிவித்து இந்த ஆபத்தை தடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவளுடைய உச்சக்கட்ட அழகை ஒரு அரசன் சரியில்லைன்ற மாதிரி கொண்டு போகிறது வந்து எப்பேற்பட்ட ஒரு பாடலாக இருக்குது பாருங்கள். நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம், இந்த ரீதியில் ஒரு வர்ணனை இருக்கும்னு நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம். அப்பேற்பட்ட ஒரு பாடல் இது, மிக அழகான பாடல். குறிஞ்சி கலிப்பாடல், அதில் வந்த பாடல். அதில் வந்து அவர் 31 பாடல் எழுதியிருக்காரு. அதில் இந்த ஒரு பாடல் திருப்பியும் சொல்கிறேன். நீயும் தவறில்லை நின்னை புறங்கடை போதர விட்ட நுவரும் தவறிலர் நிறை அழி கொல் யானை நீர்க்கு விட்ட அங்கு பறை அரைந்து அல்லது செல்லற்க என்ன இறையே தவறுடையான் அப்படின்னு சொல்லி அந்த அரசரை குற்றம் சாட்டுறாரு. ரொம்ப அருமையான பாடல் இல்லையா? கேளுங்க. நன்றி, வணக்கம்.